மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய tamilnadu பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியின் சாதிய ரீதியிலான பேச்சு பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை முக்குலத்தோர் இலவச கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அறக்கட்டளையில் படித்து கடந்த 2 ஆண்டுகளில் அரசு பணிக்கு தேர்வாகியுள்ள 421 முக்குலத்து மாணவ மாணவிகளுக்கான பாராட்டு விழாவில் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், நான் சொல்கிறேன், நாம் ஆண்ட பரம்பரை என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பல வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கின்றன, அதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். படித்துள்ளீர்கள். இன்றைக்கு 2 பேர் செத்து போனால் பெரிதாக சொல்கிறார்கள். ஆனால் சுதந்திரத்திற்காக இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த 5000 10,000 பேர் இறந்திருக்கிறார்கள். வரலாற்றை எல்லாம் இந்த நாட்டிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஏனென்றால் ஒரு வரலாறு இருக்கிறது. அது அழகர் கோயிலாக இருந்தாலும் திருமோகூர் கோயிலாக இருந்தாலும் ஆங்கிலேயர்களின் படையெடுப்பில் கொள்ளையடித்து சென்றபோது இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் முன்னால் நின்று 5000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த வரலாறு இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. விவசாயத்துறையில், தொழில்துறையில் நம்மவர்கள் அன்று முன்னுக்கு இருந்த நிலையிலும் கூட படிப்பறிவில் பின்தங்கி இருந்த காரணத்தினாலேயே நமது வரலாற்றை வெளிக்கொண்டு வர முடியாத சூழ்நிலை இருந்திருக்கிறது. ஆனால் இப்போதுதான் அரசு வேலைவாய்ப்புகளில் படிப்படியாக நீங்கள் வந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது மனதார பாராட்டுகிறேன் என்று கூறியுள்ளார். திராவிடம் சமூக நீதி அரசு என்று பெருமை கொள்ளும் திமுக அரசின் அமைச்சர் ஒரு சாதி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சாதி ரீதியாக இப்படி பேசலாமா என சமூக வலைத்தளவாசிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் தமிழகத்தில் ஏற்கனவே குறிப்பாக மதுரையில் சாதி ரீதியிலான பல்வேறு பிரச்சனைகள் அரங்கேறி வரும் நிலையில் அமைச்சர் பொதுவெளியில் இப்படி பேசியிருப்பது கடும் கண்டனங்களை பெற்று வருகிறது. அமைச்சர் மூர்த்தி பேசிய வீடியோவும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அமைச்சராக இருந்து கொண்டு இப்படி சாதி குறித்து பொது இடத்தில் பேசியதை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் சாதி ரீதியாக வன்மத்தை தூண்டும் வகையில் பேசியுள்ள அமைச்சர் மூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து தனது பேச்சுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என சமூக வலைத்தளங்களில் அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக கண்டனங்கள் வலுத்து வருகிறது. தலித்துகளுக்கு எதிராக திமுக அரசில் எத்தனை எத்தனை வன்முறைகள் அரங்கேறினாலும் பெரும்பாலானவற்றில் அமைதி காப்பது, ஒரு சிலவற்றில் முணுமுணுப்பது, குறிப்பிட்டவற்றுக்கு மட்டும் அறிக்கை தருவது, வெகு சிலவற்றுக்கு மட்டும் பேருக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு எஜமானே கோவிச்சுக்காதீங்க, இது கூட உங்களுக்கு எதிராக இல்லை, என்னோடு இருக்கிறவங்க என்னை கைவிட்டு போகக்கூடாது என்ற தற்காப்பு தான், மற்றபடி நான் உங்க ஆணைக்கு கட்டுப்பட்ட விசுவாசிதான் என இப்படியாக 3.25 ஆண்டுகளை கடந்து விட்டார் திருமா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.